மாங்காய் மாங்காய் ஒரு நாள் பார்த்தா ஒன்பது நாள் வாசம் வரும். மாங்காய் மாங்காய்
என்னம்மா மாங்காய் புளிக்குமா கசக்குமா இனிக்குமா?
வாங்கி பாருங்க, நல்ல சுவையான மாங்காய்.
மாங்காய் சுவையாக்குதான்னு தெரியல, நீ கத்துறது அவ்வளவு இனிமையாக்குதா?
பார்த்து பேசுங்க, என் வீட்டுக்காரர் இருந்தா உங்களுக்கு பலார் பலார்னு வைப்பான்.
வீட்டுக்காரமா இருக்கிறானா? ஒன்னும் இல்ல தங்கச்சி, நான் சும்மா சொன்னேன், நீ ஏன் கோச்சிக்கிற? என்ன மாங்காய் இது?
மல்கோவா, நாட்டு மல்கோவா. இந்த பாருங்க,
உள்ள காயாக்குதாமா? எப்ப பைக்கு வச்சு எப்ப துணுத்தித்தா?
ரெண்டு நாள் அரிசியில போட்டீங்கன்னா பழுத்துல போகுது.
அரிசியில போட்டா பைத்திர போதா? ரேஷன் அரிசியில போடணுமா இல்ல பொன்னி அரிசியில போடணுமா?
எகத்தாளத்துல பேசாதீங்க, பழம் வேணுமா வேணாமா?
அட என்னம்மா பட்டு பட்டுன்னு கோச்சிக்கிறா? பழம் விற்கிறதுக்கு தானே வந்துக்கிறா.
பட்டு பட்டுன்னு பேசுனா ஏமாத்திட்டு போயிடுங்க திருட்டு பசங்க.
அது திருட்டு பசங்களான போய் சொல்லு, என்ன போய் சொல்ற?
யார் இந்தம்மா?
மாங்காய் விற்கிறவங்க.
யோ குடியா மாங்காயா, உன் திருட்டு பத்திர ஏன் மாங்காய் திருட போற?
அவன் ஒரு துபாகவரு, அவன் சொல்றான்னு சொல்லிட்டு எங்க இருந்து மாங்காய் போடுற நீ? எவ்வளவு பெரிய வியாபாரத்துக்கு கத்துக்குன்னு தெரியுமா நீ?
ஏய், யார் டுபாக்கோரு? ஒப்பன் டுபாக்கோரு, நீ டுபாக்கோரு.
இந்த மாதிரி பேசிக்கானா என்னை பத்தி பேசி எங்க அப்பனை பத்தி பேசாத. அந்த நாடு அன்னைக்கு என் கண்ணுல கடிப்பான்னு பாக்குறேன் நானு. ஊர் விட்டு ஓடிட்டான்.
என்னத்துக்கு உன் அப்பா ஊரு விட்டு ஓடுனா?
அது ஒரு பெரிய கதை, சொன்னா ஒரு அவர் சொல்லி கிடக்கணும். அதெல்லாம் உனக்கு நேத்துக்க.
சரி மாங்காய் வாங்கிக்கிறே இல்லையா? எனக்கு வந்து டைம் ஆகுது.
மாங்காய் வாங்கத்தானே கூப்பிட்டேன், இந்த நாதர் சொல்லுதுன்னு என் கையில இருந்து மாங்காய் பிடிக்கிறேன்.
ஏய் குப்பா, மாங்காய் வாங்கினா எனக்கு ஒண்ணு தரணும்.
டேய், இன்னும் அது வெளியே சொல்ல, அதுக்குள்ள மாங்காய் உனக்கு ஒண்ணு தரணுமா?
ஐயா உங்ககிட்ட கத்திட்டு இருக்க முடியலப்பா. மாங்காய் வேணுமா வேணாமா?
கோவக்காரனாம. சரி, கிலோ என்ன விலைமா?
கிலோ நூறு ரூபா.
மாம்பழமே அவ்வளவு ரேட்டு விற்க மாட்டாங்க, மாங்காய் காய் அவ்வளவு ரேட்டு சொல்றேன்.
இது என்ன சாதா காயா மல்கோவாயா? மல்கோவா போய் வெளில கேட்டு பாரு, நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் சொல்லுவாங்க விலை.
நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் விற்கிறாங்களா? நீ ஏன் கம்மியா விற்கிற? நீ நாட்டுக்கு நல்லா செய்ய போறேன்னா?
யோ இஷ்டம் தான் வாங்கல போயா, ஏதோ கம்மியா வாங்க பார்த்தா ரொம்ப ஓவரா பேசுற.
அப்பா, ஒரு பத்து கிலோ வாங்கி போடுறா, நம்ம டெய்லி ஒன்று சாப்பிடலாம்.
மொப்ப எனக்கு அக்கௌண்ட்ல காசு போட்டுக்கிறானா பத்து கிலோ வாங்குறதுக்கு? போடா.
கேட்டுங்கம்மா, பத்து கிலோ காசு போட்டுக்கிறா எங்க அப்பா. அவன் வாயால சொல்லிட்டான்.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன அது கூடடா. ஒப்பனை நான் எப்படா பார்த்தேன், அவன் எப்படா காசு போட்டான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன் வாயால நீயே சொல்லிட்ட.
ஏப்பா சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காதீங்க, மாங்காய் வாங்குறீங்களா இல்லையா?
பாருமா, கிலோ எழுபது ரூபானா வாங்கிக்கிறேன்.
யோ கிலோ எழுபது ரூபாய்க்கு யாராவது தருவாங்களா? இருக்கிற மாங்காய் வித்துடலாம்ப்பா.
இருக்கா, ஏன் அவசரப்படுற? அந்த மாங்காய் தம்பி கூட.
ஆமாமா, மிக்சி கிரைண்டர் எல்லாம் தேவையில்ல, அது வயிற்றுல பெரிய கிரைண்டர் இருக்குது, அதுவா அரிசிக்கும்.
விடு தம்பி, திட்டாத பெரியவங்கள, அவராலதான் நீ கிடைச்ச.
கேட்டுக்கடா கேட்டுக்கோ, என்னால தான் உங்க அக்கா உனக்கு கிடைச்சது.
ஆமா மாப்பிள்ள, எங்க அப்பா சொன்னதுனாலதான் உனக்கு கச்சுது.
இப்ப நான் உங்க அப்பனு கோயில கட்ட சொல்றா.
சரி அதை விடு, வீடு வாசல்லாம் எங்க இருக்குதுன்னு கேளு.
தம்பி இப்படி விட்டுட்டு போயிட்டான்.
உனக்கு மனசாட்சிக்குதா? ஏதோ பொட்டி பொட்டின்னு சொல்லி காதகத்தை தூக்கி கொடுக்குறியா?
எங்க அப்பாவும் அம்மாவும் அதுதான் வச்சுட்டு போனாங்க.
என்னத்த வச்சு போனாங்களோ. சரி போ, உனக்கு ஏத்த மாப்பிள்ளை இருக்கிறான் பாரு, அவனை கட்டிக்க சந்தோஷமாயிரு.